வணக்கம் நண்பர்களே. வயநாடுல நாங்க கடைசியா போன இடம் வந்து இந்த இடம் தான். இதுதான் லேண்ட்ஸ்லைடு ஆரம்பிச்ச இடம். இந்த இடம் பேரு புஞ்சேரி மட்டம். புஞ்சேரி மட்டம்ல என் கையில கிடைச்சது இந்த புக்ஸும் பேக்ஸும் தான். இங்கிருந்து தாங்க இந்த கதையே ஆரம்பிச்சிச்சு. 4 நாள் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல நாங்க என்ன பண்ணோம்னு பார்க்கலாம். டே 1, எந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் பிரீஃபிங். எங்க அக்காமடேஷன்லயே ஆரம்பிச்சிருவோம் நாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபீல்ட்ல இறங்கிருவோம். ஃபீல்டுக்கு கிளம்பியாச்சு. நாங்க முதல் போற இடம் பேரு சூரல் மலை. சூரல் மலையில தான் நீங்க அந்த பிரிட்ஜ், ஆர்மி பிரிட்ஜ் போட்ட இடம். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது அங்க இருக்க ஒரு சீனியர் கர்னல் கூட, அவருக்கு சீனியர் ஒரு பிரிகேடியர், அப்புறம் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கலாம் மேஜர் ஜெனரல் மேத்யூஸ். இவர் தான் வந்து இந்த ஏரியாவோட ஜிஓசி, ஜெனரல் ஆஃபீஸர் கமாண்டிங் சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் தான் இந்த ஆப்ரேஷன் தலைமை தாங்குறாங்க. அவங்களுக்கு கீழே தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவங்க கூட இன்டராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது நம்ம TNSDRF, Tamil Nadu state disaster response force. இவங்களும் எங்க கமாண்ட்ல, என்னோட கமாண்ட்ல இந்த ஏரியால ஒர்க் பண்ணாங்க. இப்போ நான் முதல்ல இறங்குற இடம் நீங்க இங்க பாத்தீங்கன்னா அந்த மரங்கள்லாம் எவ்வளவு பெரிய மரங்கள்லாம் சிதறி கிடக்குதுன்னு நீங்க பார்க்கலாம். பட் இது என்ன ஷாக்கிங்னா, இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரு மலையில இருந்து அடிச்சு வரப்பட்ட மரங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் குமிஞ்சு கிடக்குது. இதுக்கு அடியில தான் அந்த டெட் பாடிஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால நாங்க இதெல்லாம் அகற்றிட்டு இருக்கோம். இதுக்கு மத்தியில சேரும் சகதியும் இருக்கு, பாம்புகள் இருக்கு. மரங்களை அகற்றும் போது என்ன விதமான டேஞ்சர்ஸும் வரலாம். சரி, நிறைய வந்து எங்களால மேனுவலா அகற்ற முடியாதனால பொக்லேன் அங்க இருக்க ஜேசிபி வச்சு அகற்றணும். இப்போ நீங்க பார்க்கலாம், நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்பாட்டா போய் அங்க இருக்க டீப்ரி எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். கிளியர் பண்றது எதுக்காகனா உள்ள பாடிஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி டீப்ரி கிளியர் பண்ணும்போது எங்கெல்லாம் ஸ்ட்ரக் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து ஜேசிபி யூஸ் பண்றோம். ஜேசிபி இல்லைன்னா நம்ம வந்து டிப்ரியை கிளீன் பண்ணிருக்க முடியாது, பாடிஸ் ரிகவர் பண்ணிருக்கவும் முடியாது. ஜேசிபி ஆபரேட்டர்ஸ் தான் வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணாங்க. இதுக்கு மத்தியில நீங்க பார்க்கலாம், நான் வந்து காம்பேட் யூனிஃபார்ம் போட்ட ஒரு சில அதிகாரிகள் கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவங்க எல்லாம் வந்து இந்தியன் நேவி கடற்படையில இருந்து வந்திருக்காங்க, அங்க வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ சின்ஸ் நானும் நேவியில இருந்தனால அவங்க என்கிட்ட நாங்க எல்லாமே ஒரே டீமா ஒர்க் பண்ணோம். அண்ட் அங்க இருக்க சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர் நான் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களை என்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ப்ரொசீட் பண்ணாங்க. இப்பதான் நீங்க பார்க்கலாம், நான் இந்த மரங்கள்லாம் தாண்டி வரும்போது கால் வந்து ஸ்லிப் ஆகி ஒரு இடத்துல ஒரு குச்சி உள்ளே ஏறி பெரிய ஒரு இன்ஜுரி ஆயிருது. அந்த இன்ஜுரி வந்து அந்த டைம்ல பெருசா தெரியல. பட் அந்த குச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 to 1.5 inches உள்ள போனதுக்கு அப்புறம் அதை பிடுங்கி போட்டனால அந்த ஹோல் மட்டும் இருக்கு. அது லேட்டர் பார்ட் எனக்கு செப்டிக் ஆச்சு. அதை பத்தி நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ நீங்க பார்க்கலாம், அகைன் நான் இந்த நேவல் ஆஃபீஸர்ஸ் கூட இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். கூட தமிழ்நாடு ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபோர்ஸ் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய சிக்கல் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, நாங்க இறக்குன ஒரு ஜேசிபியே உள்ள போயிருச்சு. அப்ப அந்த இடத்துல எவ்வளவு டெப்த் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த ஜேசிபியோட டாப் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுது. இன்ஃபேக்ட் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல, இன்னொரு 15 மினிட்ஸ்ல அந்த சைலன்சர் கூட உள்ள போயிடுச்சு. அந்த அளவுக்கு டெப்த் இருந்துச்சு. ஸோ அங்க இருக்க பிரஸ் மீடியாலாம் நிறைய தமிழ் மீடியாலாம் வந்து எங்களை ஃபோக்கஸ் பண்ணாங்க. They wanted to get more information. இந்த மீன் டைம் நான் டே 2, டே 1 எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன். பட் டே 2 என்னால் முடியல. Because என்னோட கால் வந்து செப்டிக் ஆகி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாயிருச்சு. ஏன்னா அதோடய நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் சேரும் சகத்துலேயே இருந்தனால. ஸோ ஆர்மி கேம்ப்ல தான் வந்து எனக்கு அந்த மெடிக்கேஷன் கிடைச்சது. அதை முடிச்சுட்டு இமீடியட்டா ரெஸ்டே கிடையாதுங்க. ஏன்னா எங்களுக்கு இருக்க டாஸ்க் அந்த மாதிரி. மழையும் பாருங்க நிக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் நீங்க பார்க்கும்போது கொஞ்சமா தான் இருக்கு. மழை வந்து சில நேரங்கள்ல ஃபுல் ஃபோர்ஸ்ல பேஞ்சிட்டு இருந்தது. அந்த 3-4 நாள் நாங்க இருக்க வரைக்கும் மழை ஓயவே இல்லை. இப்போ நாங்க ஒரு ரிவரோட பேங்க், அதாவது இந்த மரங்கள் மனிதர்கள்லாம் அடிச்சுட்டு வந்து இந்த ரிவர் வழியில தான் அடிச்சு போய் ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல விழுந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கீழே ஒரு கடல்ல கலந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். பட் அதுக்கு முன்னாடியே நாங்க எந்தெந்த பாடிஸ் இந்த ரிவர் பேங்க்ல, ரிவருக்கு ரெண்டு பக்கமும் என்னென்ன பாடிஸ் இருக்கும் அப்படிங்கிற பாக்குறதுக்காக ரெண்டு சைடுமே நாங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி பாடி கிடைக்குமான்னு பார்த்தோம். இன்ஃபேக்ட் அங்க சில இன்டர்னல் பாடி பார்ட்ஸ் கூட கிடைச்சது, இன்டெஸ்டைன்ஸ் அந்த மாதிரிலாம். பட் ஃபுல் பாடிஸ் எதுவும் எங்களுக்கு சிக்கல. இதுக்கு மத்தியில எங்களுக்கு இருக்க கொடுமையான பசி ரொம்ப அதிகமா இருந்தனால லஞ்சும் அந்த ஏரியால முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இதாங்க இந்த கண்ட்ரோல் ரூம் சொல்றாங்க. இந்த கண்ட்ரோல் ரூம் வந்து யாரு தலைமையில இருக்குன்னா அங்க இருக்க ஒரு ஐஜி, அவர் தான் சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர் அங்க, ஐஜி சேதுராமன், ஐபிஎஸ் ஆஃபீஸர். அப்புறம் நீ அந்த டிஷர்ட் போட்டிருக்கவர் கூட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த டாஸ்கோட ரிசல்ட் என்ன அதை அவங்க கிட்ட அப்டேட் பண்ணிட்டு ஃபர்தர் டாஸ்க் என்ன அப்படிங்கறத கலெக்ட் பண்ணிட்டு இறங்கிடுவோம். இந்த முறை என்ன பண்றோம் அப்படின்னா நாங்க ஒரு ஜேசிபியை கொண்டு போய் அங்க உள்ள இறக்குறோம். Because மேனுவலா உள்ள போய் எங்கனால வந்து அந்த செக் டேம் ஒன்னு இருக்கு. அந்த செக் டேம்ல எவ்வளோ பாடிஸ் சிக்கி இருக்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்காக உள்ள இறங்கணும். இனிஷியலா இறங்கி பார்க்கும்போது வாட்டர் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமா இருந்தது. ரெண்டாவது மேனுவலா உள்ள போய் அப்படியே இருந்தாலும் மேனுவலா உள்ள போய் அந்த மண்ணை அகற்றிட்டு அந்த பாடிஸ் எடுக்க முடியாதுன்றதுனால ஒரு ஜேசிபியை உள்ள இறக்கணும். அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா அங்க இருக்க வாலண்டியர்ஸ் எங்களுக்கு டீ எல்லாம் சர்வ் பண்ணாங்க. இப்போ இந்த ஜேசிபி எவ்வளவு தூரம் வந்திருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப தூரம் உள்ள போக முடியாது because தண்ணியோட டெப்த். அவர் பாருங்க ஒரு ஒரு இன்ச்சா செக் பண்றாரு எத்தனை அடி தண்ணி இருக்குன்ட்டு. பட் அல்டிமேட்லி இந்த ஆபரேஷன் ஃபெயில் ஆயிருச்சு அன்னைக்கு. காரணம் என்னன்னா அந்த ஜேசிபி அதுக்கு மேல ரிஸ்க் எடுத்தோம்னா உள்ள போய் மாட்டிக்கும் அப்படின்னு. ஸோ அதே ஜேசிபில திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். இதுதான் வந்து அந்த மெயின் சூரல்மலை ஏரியா. எங்களுக்கு என்னோட சீனியர்ஸ் வந்து எனக்கு பிரீஃபிங் கொடுத்தாங்க. இங்க இருந்து ஆரம்பிச்சோம். இப்போ திருப்பி வந்துட்டோம். ஆர்மி போட்ட பிரிட்ஜ் இதாங்க. இந்த பிரிட்ஜில் தான் வந்து எல்லா மூவ்மெண்ட்டும் நடந்தது. பாடிஸ், சப்ளைஸ் எல்லாமே வந்து இந்த பிரிட்ஜ் இல்லைன்னா நடந்திருக்காது. அதுக்கப்புறம் அந்த பிரிட்ஜை பார்த்துக்கிற ஆஃபீஸர்ஸ், அது இதுதாங்க அந்த ஸ்மால் மெடிக்கல் கேம்ப். அண்ட் நான் இப்போ பேசிட்டு இருக்கதான் IPS officer IG Sethuraman. So again control ரூம்ல அவர் என்ன டாஸ்க் கொடுத்தாரோ அதை நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து அந்த இடத்துல என்ன சுச்சுவேஷன், அங்கே உள்ளே இறங்கவே முடியாது, ஜேசிபி அதுக்கு மேலே உள்ளே இறக்கணும் அப்படின்னா மாட்டிக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க நாங்கள் அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்னு. இப்போ நாங்கள் லாங் பூம் ஜேசிபி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு உட்கார்ந்த இடத்துல இருந்து 30 அடி ரீச் பண்ணக்கூடிய ஜேசிபிஸ் 2 அரேஞ்ச் பண்ணிருக்கோம். நேற்று அரேஞ்ச் பண்ண ஜேசிபி வந்து ஷார்ட் பூம், அதனால அது உள்ள இறங்க முடியல. அப்படியே இறங்கினாலுமே ரொம்ப லென்த் இல்லாதனால தோண்ட முடியாது. பட் இது வந்து லாங் பூம் ஜேசிபி. ஸோ இந்த ஜேசிபி 2 அரேஞ்ச் பண்ணி அதுக்கு பாதையை போட்டு அந்த ஜேசிபியை உள்ள எடுத்துட்டு போயிட்டு செக் டேமை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி பார்த்துட்டோம். அதுல பாடிஸ் எதுவும் கிடைக்கல. அதை முடிச்சுட்டு பாய்ஸ் கிட்ட அப்டேட்ஸ் வாங்கிட்டே இருப்பேன். பிளஸ் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மோட்டிவேஷனும் நம்ம கொடுக்கணும். காரணம் என்னன்னா, சில நேரத்துல நம்ம என்ன எதை தேடி போறோமோ அது கிடைக்காது. பட் இருந்தாலும் நம்ம வேலையை பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் அங்க டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்து எங்களோட டாஸ்க் என்னவா இருந்ததுன்னா, ஐஜி என்ன சஜஸ்ட் பண்ணாருன்னா, மேல இருக்கக்கூடிய எங்க இது ஆரம்பிச்சதோ இந்த புஞ்சேரி மட்டம் முண்டக்கை அப்படின்ற இடம், இந்த மலையோட உச்சியில இருக்கு. அந்த மலையை உச்சிக்கு போய் அங்க சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்துட்டு ஒரு அசஸ்மெண்ட் பண்ணிட்டு ஏதாவது உங்களுக்கு ஐடியா கிடைச்சதுன்னா சொல்லுங்க அப்படின்னாரு. ஸோ அங்க போயிருந்தப்போ அங்க மீடியாவும் வந்திருந்தாங்க. பிஹைண்ட் வுட்ஸ் சேனல் அங்க வந்து கவரேஜ் ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நான் இப்போ நின்று பேசிட்டு இருக்கேன். இது என் பின்னாடி இருக்க இந்த ஏரியாவோட டெப்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ஃபுல்லாவே வந்து அடிச்சுட்டு வந்துருச்சு. இதை தான் நீங்க கீழே வந்து விழுந்ததை பார்த்துருக்கலாம். ஸோ இதை முடிச்சாச்சுங்க, ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மாசம் கழிச்சு இப்போ நாங்க திருப்பி வயநாடுக்கு போறோம். எதுக்காக அப்படின்னு பாக்குறீங்களா? தேவையான பொருட்கள் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. பட் புக்ஸ், நோட் புக்ஸ் நிறைய போயிருக்காது, பேக்ஸ் போயிருக்காது. அதெல்லாம் வாங்கிட்டு அங்க இருக்க பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு முதல் போனோம். கலெக்டரேட்ல இருந்து வந்த ஒரு ஸ்டாஃப், அவர் வந்து அங்க கேம்ப்ஸ்ல தங்கி இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் அவங்க இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க படிக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்களுக்கு தேவையான புக்ஸ், நோட் புக்ஸை கொடுத்து அங்கிருந்து நாங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிச்சோம். ஸோ அந்த ஃபேமிலிஸ் கூட எல்லாம் இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய சோக கதைகள் வெளியில வந்தது. அங்க ஒருத்தர் சொன்னாரு, என்னோட பெரிய பொண்ணு இறந்துட்டாங்க, பாடி வந்து ஃபேஸ் எல்லாம் தெரியவே இல்லை, அந்த அந்த மாதிரி தான் இருந்தது. பட் மற்ற 2 பொண்ணுங்களும் இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு போயிருந்தோம். ஸ்கூலுக்கு எதுக்காக போயிருந்தோம்னா, இந்த வீடுகள்லாம் இழந்த குழந்தைங்க அங்கதான் படிக்கிறாங்க. சில குழந்தைங்களுக்கு அப்பா அம்மாவும் கிடையாது. நாங்க எடுத்த ஸ்கூல் பேக்கோட ஓனரே இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். அவனோட ஸ்கூல் பேக் தான் அங்க வந்து நாங்க மண்ணில் புதஞ்சதை கண்டுபிடிச்சோம். ஸோ நாங்க எடுத்த புக்ஸ் தாங்க இது. இந்த புக்ஸை வந்து இந்த பசங்க கிட்ட நான் ஜஸ்ட் செக் பண்ணிட்டு இருந்தேன், இது உங்க புக்ஸ் தானே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் அதை கொடுக்கலங்க, ஏன்னா அது வந்து அவங்களோட வெரி பேட் மெமரிஸ். அதுக்கு பதிலாக அங்கே கொண்டு வந்த note books, books, school bags இதெல்லாம் வந்து அங்கே இருக்க டீச்சர்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அதே ஏரியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரைமரி ஸ்கூல், இந்த ஏரியா பேர் மெய்ப்பாடி. ஸோ மெய்ப்பாடி ஹை ஸ்கூல்ல கொடுத்ததுக்கப்புறம் மெய்ப்பாடி பிரைமரி ஸ்கூல்ல அவங்களுக்கு தேவையான மேட்ரஸ் அந்த டீச்சர் கிட்டே கேட்டோம் நாங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லுங்க, எல்லாமே நாங்க கொடுத்துட்டு போறோம் அப்படின்ட்டு. ஒரு சில பேருங்க அவங்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸை இழந்த குழந்தைங்களை இவங்க வந்து காப்பாத்திருக்காங்க, இவங்க அடாப்ட் பண்ணியிருக்காங்க. உங்க குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டு அதை நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். இப்போ நாங்க பேசிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோக கதை இருக்கு. ஃபைனலா ரிமைனிங் ஐட்டம்ஸை அன்னைக்கு நாங்க ஒரு ஒரு அஃபெக்டட் பீப்புளையும் பார்த்து கொடுக்க முடியாதுன்றதுனால அந்த ஏரியாவோட எம்எல்ஏ, அதாவது கல்பெட்டாவோட எம்எல்ஏ மிஸ்டர் சித்திக் சந்திச்சு அவர் ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் வச்சிருக்காரு. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல அவர்கிட்டயே சப்மிட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு வீட்டுக்கும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அவங்க நிறைய சப்ளைஸ் அவங்க வச்சிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டாங்க. நாங்க கொடுத்தது இதான் முதல் முறை அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது புக்ஸ், நோட் புக்ஸ், சில்ட்ரனுக்கு தேவையானது மட்டும். So our he was very happy to receive them. அந்த இதை நான் பேசிட்டு இருக்க நேரமே வந்து ஒரு பையனுக்கு லேப்டாப் இல்லைன்னு சொன்னோன்னே அதையும் கூட இன்ஸ்டன்டா அவர் அரேஞ்ச் பண்ணாரு. ஸோ ஃபைனலா அதை முடிச்சுட்டு அவர் கூட ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு wayanad விட்டு கிளம்பிட்டோங்க. இதுதான் எங்களோட Wayanad rescue and relief operation. இது வந்து ஒரு மறக்க முடியாத சம்பவம். ஆனா கண்டிப்பா மறந்தாகணும். ஏன்னா இது ஒரு ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் கடவுளை வேண்டிக்குவோம். இதோட இந்த rescue operation and Wayanad episode முடிஞ்சுது. Thank you very much. Jai Hind.